தொடர்ந்து பல விஷயங்களை கொடுத்துட்டு வரோம். மக்களின் நோய்கள் பலவிதம், இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஒரு மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தெளிவாக பார்த்தோம்னா, நோய்கள் எதனால் வருதுன்னா நம்ம தான் அதுக்கு காரணமே, சும்மா இருக்கிறது கிடையாது யாரும். இன்றைக்கி காலையில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டோவில் வர வேண்டியிருந்தது. அந்த அன்பர் என்ன பண்ணார்னா, வழியில் ஏதோ ஒரு பாக்கெட்டு ஒருத்தனை சம்மந்தமே இல்லை, டேய் டேய்னு கத்துனார். அப்படியே வண்டியை திருப்புறாரு. இவன் அடிப்பட்டால் பிரச்சனை இல்லை, நம்ம பட்டால் நமக்கு அவஸ்தை பண்ணணுமேன்னு நினச்சிட்டு அதுக்குள்ளே எதிரில் ஒரு கார் வந்து நிற்கிது. அப்படி டர்ன் பண்ணார், ஏதோ காசு கொடுத்தாரு, 2 பாக்கெட்டை ஏதோ கொடுத்தான் அவன், வாங்கி வச்சுக்கினார். திருப்பினார், வண்டி எடுத்துகிட்டு வர்றார். பதட்டம் பதட்டம் பதட்டம். என்ன எடுத்துன்னு வந்தோம் வாழ்க்கையில் இவ்வளோ நாள்? அவருக்கு ஒரு 30 வயசு இல்லை 35 வயசு இருக்குன்னு வச்சுக்குவோம். 35 வயசு வரல, என்னப்பா எடுத்துகிட்டு வந்த? ஒன்றும் இல்லையா. என்ன விட்டுட்டு போக போகிற? ஒன்றும் இல்லையா. அப்புறம் எதுக்கு இந்த பதட்டம்? புரியல. பற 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 பறன்னு ஒரு வேலையை செய்யறதுன்னா கஷ்டம் அப்படின்னு வந்துட்டால் எல்லாருக்கும் பிரச்சனை. ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல டிராஃபிக் ஜாமு, ரெண்டாவது போலீஸ்காரங்க வந்து அங்கே நிற்கணும், அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு போகிற டிரைவருக்கு ஒரு பிரச்சனை, அவர் எவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுக்கணும், ஹாஸ்பிட்டலில் போனால் டாக்டர்ஸ்க்கு கஷ்டம். இதெல்லாம் தேவையா? நம்ம செய்யக்கூடிய ஒரு நொடி தவறுகள், ஒரு நொடி அப்படி ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் அப்படின்னு இல்லையா, அந்த செகண்டில் நடக்கக்கூடிய தவறுகள் மனிதனுக்கு எத்தனை பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குது. வலி நமக்கு, வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், நம்மளை நம்பி பிள்ளை குட்டிகள் இருந்ததுன்னா அதுங்க கஷ்டப்படும், மனைவி இருந்தாங்கன்னா அந்த அம்மா கஷ்டப்படுவாங்க, நமக்கு கையோ காலோ அடிபட்டு அப்படியே உட்காந்துன்னு கிடக்குறோம். இந்த எவ்வளோ பிரச்சனை யோசிக்கிறாங்களா? குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, 3 பேர் 4 பேர் அடிக்கிட்டு சர்ருன்னு, அது ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக கிளம்பி முன்னே போகணுமே. இல்லை, என்ன சாதிக்க போகிறீங்க? கை காலை உடச்சிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற கஷ்டம்தான் நம்ம கொடுக்கக்கூடிய சாதனையாக இருக்குது. இல்லை வயசு பசங்க பைக்கை என்னமோ ரேஸ் ஓட்டுற மாதிரி சந்தில் சந்தில் பூந்து சின்ன தட்டு தட்டுனா முடிஞ்சு போச்சு அவன் சகாப்தம். பெத்த தாய் தகப்பனுக்கு தெரியும் அந்த வலி. ஏன்னா நமக்கு என்னமோ பெருசாக அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். பொறுமை வேணும். அந்த பொறுமை இல்லைன்னு சொல்லி சொன்னால் யாரும் கஷ்டம்தான். நாங்களும் அந்த 15, 18, 20, 25, 30, 35, 40, 45, 50ன்னு தாண்டி தானே வந்திருக்கிறோம். இன்னி வரலும் கைகால் ஊனம் அடையாத பக்குவமாக இருக்கிறோன்னு சொன்னால் அன்றைக்கி பொறுமை இருந்தது. அதுதான் உண்மை. என்ன எடுத்துகிட்டு வந்த? 30 வயசு ஆகுது, இது வரல என்ன எடுத்துகிட்டு வந்த, என்ன சேர்த்து வச்சிருக்கிற அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. சேர்த்து வச்சதை அனுபவிக்கிறதுக்காக உடம்புல தெம்பு வேணுமே, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்காக நம்ம வாழ்க்கை. இதன் காரணமாக உருவாகக்கூடிய நோய்கள் அப்படின்ற இடத்த பிடிக்கிறதுக்கு முன்னால் இந்த விஷயங்களை சொல்லியாக வேண்டியிருக்கு. அந்த டிரைவர் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அவர் வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஒரு பயங்கர டிராஃபிக் போரூர் பக்கம் ஒரு பாக்கை கொட்டினார், அப்படின்னு வாயில் கொட்டினார், கவரை அப்படியே தூக்கி அடிக்கிறாரு. பக்கத்தில் பைக்கு போகுது, அந்த அளவு ஒரு முறைச்சி பார்த்துட்டு போகிறார். வழி பூரா அந்த காக்கா எச்சம் போடும் பாருங்கள், காக்கா கழியுமே அந்த மாதிரி ஒரு விருகம்பாக்கம் அந்த இதுக்கிட்டேருந்து பழனியப்பா நகர்னு அங்கேருந்து இந்த காட்டுப்பாக்கம் வர்றதுக்குள்ளே 20 தரமாவது துப்பிட்டு இருப்பார் எச்சியை. புச்சுக்குன்னு இந்த காக்கா கழிகிற மாதிரி துப்பினே வராரு. பக்கத்தில் இருக்கவனுக்கு எவ்வளோ கஷ்டம். மற்றவன் மேலே பட்டா அவன் வெள்ளை பேண்ட்டு போட்டிருந்தான்னா ஆஃபீஸ் போகும்போது என்ன நிலையாவான்? சிந்தனையே கிடையாது. எவன் எக்கேடு கட்டா என்ன, இவன் மண்டையில் இருக்கக்கூடிய நீர் சுரப்பிகள் தண்ணி குடிக்கல, நீர் சுரப்பிகளெல்லாம் இழுக்கும் அந்த ஊரலால். எச்சியை துப்போ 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 செமன்ஸ் லாஸ் ஆகும். பொண்டாட்டி கூட சேர முடியாது, அவளை சந்தோஷப்படுத்த முடியாது, அவள் தொடப்ப கட்டி திருப்பி தான் அடிப்பா, எதுக்குடா கல்யாணம் பண்ணேன்னு. வேறு என்ன நடக்கும்? நம்முடைய நாவலில் சுரக்கக்கூடிய எச்சில் தான் நம்முடைய விந்து. அந்த விந்தின் சுவையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னால் நாக்கில் இருக்க எச்சியை கூட்டி நல்லா நிதானிச்சு நெத்தி பொறியில் அதை ரசித்தோம்னா அந்த சுவை என்னன்றது தான் விந்துடைய சுவை, வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த விந்து தான் உடம்புல சுரக்கக்கூடிய நம்முடைய மினரல்ஸ், கார்போஹைட்ரேட்ஸு, இன்சுலின் என்னமோ சொல்கிறோம் இல்லையா, எல்லாம் உடம்புக்கு உள்ளே போகிற உணவு கலப்பாகி ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த ரசாயன மாற்றங்கள் உடலெங்கும் சக்தி நிலைகளாக பரவுகிறது. அந்த சக்தி நிலைகள் நீரம்சமாக இருக்குது. அந்த நீரம்சம் எச்சிலாக இருக்குது. இதுக்கு ஜலம்னு பேர். கொஞ்சம் ஜலம் கொண்டு வாப்பா அப்படின்னா அது யாரோ பிராமின் பேசுகிற வார்த்தை நினைக்காதீங்க, அதுக்கு தூய மருத்துவ குணம் நிறைந்த நீர் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் தேர்த்தம் கொண்டு வா அப்படின்னுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னா கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட தூய நீர் அப்படின்னு பேர். அதை நம்ம தண்ணி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கோவிலில் கொடுக்கக்கூடிய மருந்திட்ட நீருக்கு தேர்த்தம் அல்லது தீர்த்தம். வைணவர்கள் தேர்த்தம்னு சொல்லுவாங்க, சைவர்கள் வந்து தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அதை குடிக்கும் பொழுது ஜலம் உள்ளே போனால் அதை மருத்துவ குணம் வாய்ந்த நீராக மாறும்போது ஜலமாக இருக்குது. ஜலத்தில் குளி அப்படின்றது இல்லை, மருந்து சேர்ந்த நீர்களில் குளித்தா அது ஜலத்தில் குளிக்கிறது. உள்ளே இருக்க எச்சில் விந்து, இந்த விந்தை பாக்க போட்டு துப்புற எந்த தரித்திரம் பிடிச்சவன் இந்த பாக்கை கண்டுபிடிச்சான்னு தெரியல. அப்படி வச்சுக்கிடுது.
அப்படி கொட்டிக்க வேண்டியது. வாய் திறக்க முடியல, மூணு சுருங்கி போகுது. சிரிக்கிறதுக்கு முடியுதா? மனுஷனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் எது அப்படின்னா சிரிப்பு. சிரிக்க முடியுதா? ரோடு பூரா அப்படியே பாருங்கள், எதையோ பறி கொடுத்துட்டு நிற்கிற மாதிரி ஒரு பசங்க, ஒரு குழந்தைங்க மூஞ்சில் கூட ஒரு கனவுலையும் கற்பனையிலையும் மிதக்கக்கூடிய ஒரு நிலை, ஆசையின் வயப்பட்ட கண்கள், அர்த்தம் புரியாத வாழ்க்கை, நிதானமற்ற நிலை, தன்னை அறியாத ஒரு தற்கூரித்தனம், இப்படி தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. இளம் குழந்தைங்களை எடுத்து சொல்ல ஆள் இல்லை. ஏன்னா சேனலில் போட்டான்னா இடுப்பு பிடிச்சி இடுப்பு இப்படி ஆட்டி காட்டுறதுக்கு தான் அந்த குழந்தைங்களை அதை பார்த்துட்டு இதுங்க வீட்டில் உட்காந்து ஆட்டின்னு இருக்குதுங்க. டான்ஸுன்ற போர்வையில் எது டான்ஸா? உடற்கூறுகளை முழுமையாக இயக்கும் அற்புத கலை அப்படின்ட்டுல பரதநாட்டியம் நிற்கிது. அந்த பரதநாட்டியம் யோகாவுடைய பேஸ், yoga ஆசனங்களுடைய அடிப்படை தான் பரதநாட்டியமாக இருக்குது. சிவதாண்டவங்கள்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் ஊர்த்துவ தாண்டவம் என்னென்ன இருக்கும் எல்லா தாண்டவம் பாருங்கள், எல்லாமே yoga போஸ்டர் தான். அதுங்களை கற்றுக் கொடுத்தா கூட அந்த குழந்தைங்க நோய் நொடி இல்லாத இருக்கும். ஆனால் வித்யா கர்வம் வராத பார்த்துக்கணும். படிப்பினால் உண்டாவது கர்வம், அதுக்கு வித்யா கர்வம்னு பேர். அந்த படிப்பால் ஏற்பட்ட கர்வத்தை விலக்கி, இது என்னுடைய வாழ்க்கைக்காக, என்னுடைய பிறப்பிற்காக, என் பயணம் எதை நோக்கி அப்படின்றத சிந்திக்கிறதுக்கு. ஏன் பிறந்தோம் தெரியாது, ஏன் வளர்றோம் தெரியாது, ஏன் வாழறோம் தெரியாது, எங்கே போக போகிறோம் தெரியாது, ஆனால் எல்லாம் எனக்கு தெரியும். இதுதான் வித்யா கர்வம். புஸ்தகத்தில் இருக்க படிப்பு வேறு ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக இந்த மாதிரி சூழல் புரியாததுனால இந்த பாக்கை கொட்டிட்டு தூ தூ தூணு ரோடெல்லாம் நோய் கிருமி. உன் உடம்புல என்னென்னத்தை சாப்பிட்டானோ, எது உன்னுடைய சந்ததியை வளர்க்க துணை நிற்கிறதோ அந்த மூலப்பொருளான விந்து வாயில் எச்சிலா சுரக்குது. துப்பி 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 உன்னுடைய ஆண்மையை இழக்கிறாய். இதை விட என்ன சொல்லணும்? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 40 வயசு, 45, 47 வயசில் இயல்பாக எல்லாருக்குமே சிற்சில ப்ராப்ளங்கள் வரும். அதாவது பெண்களாயின் மனோபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதாந்திர பிரச்சனைகள் முடிவுறும் காலம். இது 50, 55 வயசு வரலும் கூட சிலருக்கு இருக்கும். திடகாத்திரமாக இருக்கவங்களுக்கு. இன்றைக்கி இருக்கவங்கெல்லாம் தான் ரத்தம் சேர்த்து போய் கிடக்குறோமே. 40 வயசில் ஸ்டார்ட் ஆகுது மாதாந்திர பிரச்சனை. 27 நாட்களில் தொடங்கி 3 நாட்கள் வரலாம் இருக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, ஸ்டார் அப்படின்றமே, அந்த ஸ்டாருங்க எப்படி இருக்குன்றதை தான் அதனுடைய சுழற்சி முறையை தான் பெண்களோடு ஒப்பிட்டு 27 நாட்களில் ஒரு பெண்ணுக்கு வந்து மனோபாசனம், அது சாரி அந்த ருதுகாலங்கள் ஏற்படும். இது நீங்கள் எங்கே வேணால் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். எப்படிப்பட்ட ஆராய்ச்சியில் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி தான் பேசுகிறோம். 27 நாட்கள் ஒரு பெண்ணுடைய ருதுகாலம், அதாவது அந்த பீரியட்ஸ் வர டைம் 27வது நாள் வரும். 28, 29, 30, 31ஆம் நாள் கிளியர் ஆகிடும். திருப்பியும் 1, 2ன்னு இதில் தான் வந்து திதிகள்னு இதை சொல்கிறோம். அஸ்வினி, அபர்ணிகா, கிருத்திகா, ரோஹிணி, மிருகசுருஷா இப்படி வரும். ஆருத்ரா இப்படிலாம் வரும் நட்சத்திரம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், இது பூச நட்சத்திரம், புஷ்ய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஒரு நட்சத்திரங்களும் 27 நட்சத்திரங்களும் நம்முடைய திதிகளை குறித்து நம்முடைய பெண் இயக்கத்தை மூலமாக நிறுத்துறது. இதையே ஆண்களுக்கும் 14 நாட்கள் 15வது நாட்கள் பெண் போகம் செய்து கொள்ளலாம் அப்படின்றது தான் பெருமானாரே இதை பற்றி பேசியிருக்காரு. 15 நாட்களுக்கு ஒரு முறை பெண் கூடல் என்பது அவசியமாக இருக்குது. விஷமாயிடக்கூடாது அந்த விந்துன்றதால சம்சாரிகளுக்கும் விஷத்தை மருந்தாக்குற வித சன்னியாசிகளுக்கும் சொந்தமாக இருக்குது. ஒரு சுத்த தவசின்றவன் இந்த விந்து சக்தி உடம்புல போய் விஷமாக மாறக்கூடாதுன்றதுக்காக அதை கன்வெர்ட் பண்ணுறதால தவத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறான். தவத்தில் முழுமையாக மூழ்கி உடம்புல இருக்க விந்து என்கிற விஷத்தை மாமருந்தாக்குறதுனால அவன் வைத்தீஸ்வரன்னு பேர். அதே பெண்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து வேறு மாதிரி இதாகுன்றதுனால ஒரு குறிப்பிட்ட காலம் பெண்களுக்கு தவம் உதவாதுன்னு சொன்னாங்களே தவிர தவம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. அந்த தவம் என்பதை என்னான்னு தெரிஞ்சு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நம்ம ப்ராக்டிஸ் வேறு, ஆண்களுடைய முழுமையான பயிற்சின்றது வேறு. அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விஷயத்திலையும் நம்முடைய எவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்களை நமது முன்னோர்கள் நம் வசம் வைத்து விட்டு சென்றிருக்கின்றனர். இலையை வச்சு எல்லா சாப்பாடையும் கொடுத்து இதை சாப்பிட்டா நல்லது, மிக சுவையாக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அதில் கண்டதையும் போட்டு கலந்து விஷமாக்கிறோம். அதன் விளைவுகள் இந்த பாக்கை போட்டு வாயை துப்பி காக்கா கழிகிற மாதிரி கழிஞ்சின்னு வரான் வழி பூரா. கஷ்டமாக இருந்தது. பணம் மட்டுமே பிரதானம் இருந்தால் வாழ்க்கையில் எது யதார்த்தமாகும்? அவசியத்துக்கு எதையும் பயன்படுத்தணும். இந்த இடத்துல தவறுற பட்சத்தில் இந்த பாக்குகள் உள்ளே செல்லும் பொழுது நமது நாவில் இருக்கக்கூடிய எச்சில் மாசடைகிறது. அந்த மாசடைவதன் காரணமாக வெளியிலே ஏறக்கூடிய அந்த விந்து சக்தியும் தன்னிலை இழக்கிறது. இந்த தன்னிலை இழப்புன்ற இடத்துல தான் எல்லாம் காலியாகுது. ஆக 45 வயசில் 47 வயசில் ஒரு மனுஷனுக்கான அந்த இது நம்னஸ் ஏற்படும். கொஞ்சம் சொல்கிற சங்கடமாக இல்லை, கொஞ்சம் யோசிச்சு என்ன வார்த்தைகளை தேடி சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. உறுப்பு நம்னஸ் ஆகுது. உறுப்பு நம்னஸ் ஆகும் பொழுது வெள்ளைப்படுதல் என்கிற நோய் உண்டாகுது. இந்த வெள்ளைப்படுதல் நோய் வரும்பொழுது நீர் சுருக்கு உண்டாகும். பொதுவாக இது எல்லாரும் 50 55 வயசுக்கு மேலும் சிலருடைய உடற்கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் பெறுவது இயல்பு. அப்படிப்பட்ட ஒரு வறுமையான ஒரு பொருளை, நம்முடைய ஜீவனின் இயக்கத்தை, ஆன்மாவின் அடர்வை நம்ம பாக்கு போட்டு எச்சு துப்பி கெடுத்து உடல் உறுப்புகளை கெடுத்துக்கிறோம். அந்த இடத்துல என்ன நோய்கள் வரும் அப்படின்னும்போது கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கிட்னின்னு சொல்லக்கூடிய பகுதியில் கற்கள் உருவாகிறது ஒரு பகுதி. ரெண்டாவது நீர் சுருக்கு. நீர் சுருக்கு வந்ததுனாலே நம்ம உடம்புல இந்த மாதிரி கற்கள் உருவாகிறதுக்கான அறிகுறிகள் வந்திருக்கு அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அடிக்கடி ஒருத்தருக்கு நீர் சுருக்கு ஏற்படுதுன்னு சொன்னால் கிட்னி தன்னுடைய வேலையை செய்ய முடியாது தவிச்சிட்டு இருக்கு. ஒரு கிட்னி என்னன்னா அவ்வளோ பெரிய பாக்ஸ், ஒரு சின்ன இந்த காக்கா முட்டை சைஸுன்னு வச்சுக்குவோமா, அப்படி வச்சுக்கோ, இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்கும், இந்த சின்ன நாட்டுக்கோழி முட்டை சைஸு. ரெண்டு கிட்னி செய்கிற வேலை எப்படி தெரியுங்களா? ஒரு 60க்கு 40 ஒரு கிரவுண்டு, இதையே 120க்கு 80 அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய வீடு கட்டிடுங்க. 120 அடிக்கு 80 அடி, ரெண்டு கிரவுண்டில் ஃபுல்லாக வீடு கட்டிட்டு உங்களால் என்னென்ன மிஷனை கொடுத்து ஒரு விஷயத்தை பண்ண முடியுமோ அவ்வளோ வேலையும் அந்த கோழி முட்டை சைஸ் இருக்க கிட்னி வேலை செய்யுது. வேலை செய்து உடம்புல இருக்க எதையும் பிரித்து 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 டைல்யூட் பண்ணி இந்த உடம்புக்கு என்னென்ன தேவையோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்து அதை நம்ம கெடுத்துக்கும் பொழுது உள்ளே போகக்கூடிய உப்பு வகைகள் இதெல்லாம் வந்து உப்புகள் போய் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக படியுது. உப்பை கரைக்கக்கூடிய அந்த பித்த நீர் கெட்டு போகுது. இந்த பாக்கு இது மாதிரி விஷயம் போகிறதுனால பித்த நீர் கெட்டு போகுது. பித்த நீர் தான் ஆளுமை திறனை கொடுக்கக்கூடியது. அதுக்கு தான் வந்து நம்ம நவக்கிரக பேஸில் ராகுன்னு அதுக்கு பேர். பித்தப்பைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கால் பிளாடர் என்னமோன்னு நினைக்கிறேன், பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த பிளாடர் போயிடுச்சின்னு சொன்னாக்கா பித்தப்பை எடுத்துகிட்டா முடிஞ்சு போச்சு. அதுலேருந்து சுரக்கக்கூடிய நீர் கசப்புத்தன்மை உடையது. அந்த கசப்பு இந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா பித்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது வாயில் வைக்க முடியாது. அது கலந்துச்சுன்னா அந்த கறியே கெட்டு போயிடும். எல்லாத்துக்குமே அப்படி தான். அந்த பித்த நீர் நமக்கும் இருக்குது. அந்த பித்த நீர் தான் வந்து இந்த கற்களை கரைக்கக்கூடியது. இந்த பாக்கை போட்டு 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 எச்சியில் வெளியே தள்ள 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 விந்து சக்தி கெட்டு போயிடும், ஆளுமை திறன் குறைஞ்சிரும், கோபம் ஜாஸ்தியாகும். ஏன்னு தெரியாது. நாயின் கோபம் கல்லடியில் தீரும். 4 கல்லால் அடித்தோம்னா ஓடிடும் நாய். நமது கோபம் எதில் தீரும்? வெறியாக மாறும். ஆசை, ஒரு ஆசையை எப்போ எதுக்கு பெரியவங்க ஆசையை விடுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அர்த்தமான ஆசையை விடுன்னு சொல்லலையே, அவசியமான ஆசையை விடுன்னு சொல்லலையே, ஆசையை விடுன்னு தான் சொன்னான். பைத்தியக்காரனா ஆசை படுன்றார் ஒருத்தர். எதுக்கு, எது மேலே, எதற்காக ஆசை எது, ஆசையின் மூலம் எது, அந்தம் எது, ஆதி எது, அனைத்தும் அறியாமையே என்றோர் ஆன்றனர். அறியாமை எது?
அறிவில் தோன்றிய பொருள் யாவும் அறியாமையின் விளைவே. அப்போ அறிவுன்றது பார்த்தல் கேட்டலில் உண்டாகிறது. இந்த இடத்த நம்ம பிடிச்சோம்னு சொன்னாலே இந்த ஆளுமை திறன் என்பது நமது உடம்புல இருந்து பித்த நீராக விந்து சக்தியாக மருவி அடுத்தொரு சந்ததிகளை வளர்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதே எச்சே துப்புனா நோய்க்கிருமிகளாக பரவும். இன்றைய நோய்க்கிருமி நாளைய உன்னுடைய குழந்தை செல்வங்களை கொல்ல எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ கால்ரான்னு ஒன்று பரவுது, அது யாருக்கு கொண்டாந்து உடம்புல ஏற்றுறான்? ராபீஸ்னு ஒன்று பரவுது, யாருக்கு கொண்டாந்து ஏற்றுறான்? இன்றைக்கி விஷக்காய்ச்சல்ன்றான், டெங்குன்றான். இதெல்லாம் யாரோ கொண்டாந்து உடம்புல ஏற்றி விட்றானா? இல்லை இல்லை, காற்றுல பரவக்கூடிய இந்த கிருமிகள் விஷமாகி உன்னுடைய சந்ததிகளை வளர்க்கும். எதை நீ பாசம்னு நினைக்கிறியோ, என் புள்ள அப்படின்னு நினைக்கிறனோ, என் அம்மான்னு நினைக்கிறனோ, என் பொண்டாட்டின்னு நினைக்கிறனோ, என் அக்கா தங்க குழந்தை யார் மேலே எனக்கு அளவு கடந்த பாசம் இருக்கிறதோ அவர்களை நான் போரூரில் துப்புற எச்ச மாதவரத்துலையோ அது மாம்பழத்துலையோ வந்து தாக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா இங்கே இருக்கணும்னு நோய் பிடிக்கும், இவன் மூலமாக அப்படி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி மாம்பழத்தில் அடிக்கும். என் குழந்தை செத்து போனால் அதுக்கு காரணம் நான் தானே, என் மனைவி செத்து போனதுக்கு காரணம் நான் தானே. நோய்களை நான் கூப்பிட்டு உடம்புலையா ஏற்ற முடியும்? காற்றில் பரவக்கூடியது வெகு எளிதாக. அதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறோம். எச்சில துப்பி எது உடம்புல மாமருந்தாகி இந்த தேகத்தை வஜ்ரமாக்குமோ, அதை எது நம்முடைய வருங்கால சந்ததிகளை உருவாக்குமோ அதை எச்சியாக துப்பி ரோட்டில் நோயாக மாத்திர ஒரு கொடூரத்தை இந்த உலகம் செய்துன்னு இருக்குது. இதை அரசாங்கம் தடை பண்ணின்னு இருக்குது, மனிதர்களும் உணர்ந்து செய்யணும். சரி, இந்த எச்சில் சக்தி விந்து சக்தி குறையிற பட்சத்தில் கிட்னியில் ஸ்டோன் ஆகும். ஏன்னா அந்த கசப்பு நீர் தான் உப்பு சத்தை கரைக்கக்கூடியது. கரைச்சி உப்பு இல்லாத பண்ணிவிடும். உப்பு இல்லாத போனால் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது. கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகலைன்னா, கற்கள் ஃபார்ம் ஆகலைன்னா கிட்னி நல்லாயிருக்கும். இப்படியும் சரிங்க ஐயா, நாங்கள் தெரியாத பண்ணிட்டோம், இப்போ நான் எதை காப்பாற்றிக்க வழி இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது நமக்கு முன் நிற்கிற மூலிகைகள் ரெண்டு. ஒன்று நெருஞ்சி முள், இன்னொன்று காசினிக்கீரை. காசினிக்கீரை லைட்டாக உப்பு சத்து உடையது. இதையும் சம அளவு கூட்டி ரெண்டையும் கலந்து உப்பு போடாத மோரில் உப்பு போடும்போது அது வந்து சுவைக்கும் நம்முடைய புத்துணர்ச்சிக்கும் உதவலாம், நோய் தீர்ப்பு முறையாகாது. அதனால் பசு தயிர்லேருந்து எடுத்த மோர் கூட ஒரு ஸ்பூன் காசினிக்கீரையும் அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் சிறிய அந்த முள்ளுக்காய், அது என்ன சொல்கிற சொன்னால் இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், அந்த காய் அதுக்கு வரும் சொல்கிறேன். அந்த காயை ரெண்டு சமனளவு கூட்டி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த கிட்னியில் இருக்கக்கூடிய கற்களை கரைக்கக்கூடியது. நெருஞ்சி முள் அப்படின்னு பேர் அதுக்கு. முள்ளுக்காய் முள்ளுக்காய்ன்னு சொல்லியே பழக்கம் வந்துடுச்சு எங்களுக்கு, அதனால் அதே பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டேன். நெருஞ்சி முள். அந்த நெருஞ்சி முள்ளும் இதுவும் இந்த உப்பு சக்தியை குறைச்சி கிட்னியை சுத்தப்படுத்தக்கூடியது. அதே போல் நம்முடைய எச்சில் இருக்கக்கூடிய விந்துகளை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். அதில் இருக்கக்கூடிய உப்புக்களை கரைக்கிறதுல இது திறமை உடையதாக இருக்கலாமே தவிர, ஆனால் அந்த போடுற பார்க்கக்கூடிய நோய்களை அதனுடைய கன்வர்ஷன் நீங்கள் எச்சில் வந்து அது கிட்னியை பாதுகாத்து பண்ணும்பொழுது இதுவே வந்து தீராத அழுகல் நோயாக உருவாகும். அதுக்கு கேன்சர்னு பேர். அழுகல் நோயின்றது பேர் கேன்சருக்கு. செல்கள் அழுகிடும். அந்த இடத்துல ரத்த ஓட்டம் பரவிடாத பட்சம் கடூரமான வலி எடுக்கும். அறுத்து எடுக்கும் பொழுதோ கீமோதெரப்பின்னு ஒன்று கொடுக்கும்போது எரிக்கும் பொழுதோ அந்த இடம் கொஞ்சம் அடங்கின மாதிரி இருக்கும், திருப்பி கிளம்பும். இதுக்கு அழுகல் நோய் பரவக்கூடிய வெகு வேகமாக. இந்த மாதிரி இருக்க அழுகல் நோயை தீர்க்கிறதுக்கு வழி கிடையாது. அதுதான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதுக்கான மருத்துவ முறைகள் வேறையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதோ பண்ணி தான் பண்ண முடியுமே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. ஆக இந்த ரெண்டையும் இதில் வந்து நெருஞ்சியில் சிறு நெருஞ்சி பெருநெருஞ்சின்னு ரெண்டு இருக்குது. இதை பற்றி நம்ம பெருநெருஞ்சியை பற்றி பேசுகிறோம். பெருநெருஞ்சி வந்து வட்ட இலைகளை உடையது. சிறு நெருஞ்சி குட்டி குட்டியாக புளிய இலை மாதிரி இருக்கும், தண்டு சிகப்பாக இருக்கும், மஞ்சளாக பூக்கும். அந்த இலையை கொண்டு வந்து அதனுடைய வேர்க்க தண்டுகளை நல்லா கஷாயம் போடலாம். 30 வயசுக்கு மேலே யார் வேணால் சாப்பிடுங்க, இது ரொம்ப அவசியமானது. நல்லா கஷாயம் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ராக்ட் நல்லா ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றினா 2 கிளாஸ் 1.5 கிளாஸ் வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த சாறை கசப்பு சுவையோ தோற்பு சுவையோ இனிப்பு சுவையோ புளிப்பு சுவையோ எதையும் சேர்க்காது அப்படியே நேரடியாக வாரத்துக்கு 2-3 தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கிட்னியினால் உண்டாகக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். வந்ததுக்கு அப்புறம் டயாலிஸ் பண்ணிக்கிறேன்றது வேறு, வரத்துக்கு முன்னாடி தடுத்துக்கிறேன்றது வேறு. சாராயம் குடித்தா நான் வந்து எதை வேணால் செய்யலாம் அப்படின்றது ஒரு மதி மயக்கத்தின் விளைவு, அவ்வளவுதான். ஆனால் சாராயம் குடித்தா தான் என்னால் நல்லா செய்யலை, எந்த விஷயத்தில் ஈடுபட முடியுன்றது முட்டாள்தனம். அது நமக்கு உதவாது. அந்த காலத்தில் சாராயம் என்பதை பற்றி பேசியிருக்கோம். மேற்பூச்சிக்காக உருவாக்கப்பட்ட தைல முறைகளில் ஒன்று சுராபானம் அப்படின்னு பேர். மேற்பூச்சிக்காக காய்ச்சி வடிகட்டுவான், நல்லா சூடாக எடுத்து உடம்பு பூரா தடவுவான். தடவுனா இந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அணுத்வாரங்கள் விரிவுபடும், உள்ளே இருக்கக்கூடிய அணு செல்ஸ் பிளாக் போயிடும், நோய்கள் தோல் நோய்கள் தோல் நோய்கள் வராது. அதுக்கான முறைகள் தான் அது. அந்த சாராயத்தை உள்ளுக்கு ஏற்றுனா என்ன பண்ண முடியும் யாரால்? எதுக்குன்னு அதுக்கு சோமபானம் அப்படின்ற இடத்துல பழரசங்களை கொண்டு பதப்படுத்தி வடிகட்டி எடுக்கப்பட்டு கொஞ்சமாக மைண்டு டென்ஷன் இல்லாத இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பழ ரசங்களாக இருந்தால் கூட அப்போவே பயன்படுத்தும் போது மருந்தாகும், சற்று நாழிகை கழித்து பயன்படுத்தும் போது விஷமாகும். இதை நம்ம ஒரு பிரம்மத்தின் வாசல் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் எப்படி கொடுத்தோம்னா, சுப்பிரமணியன் பேர் அவருக்கு நினைக்கிறேன். அவர் வந்து நம்ம பாண்டிச்சேரியிலக்காரர். காசியில் உட்காந்துட்டு இருந்தப்போ அவர் என்கிட்ட கொஞ்சம் பழக வேண்டியிருந்தது. பழக வந்து கேட்டார், ஏதோ பேசினார் நல்லா. அப்போ தான் அவர்கிட்ட கொஞ்சம் தத்துவார்த்தமாக பேசக்கூடிய நேரங்கள் அது. சதா போதையில் ஒன்று சமாதானம் தேட காசிக்கு வந்தனையோ அப்படின்னு கேட்டப்போ அவர் கொஞ்சம் மிரண்டார். அப்போ சொன்னார், மது எப்பொழுதோ பயன்படுத்த மருந்தாக, எப்பொழுதாவது பயன்படுத்த விருந்தாக, தொடர்ந்து பயன்படுத்த விஷமாக மாறும். சரிதானே சுப்பிரமணி அப்படின்னு அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சோமபானம் என்று சொல்லக்கூடியதில் ஃபார்முலா வேறு, அதை கொஞ்சமாக எடுத்து குடிக்கலாம். தூக்கத்தை கொடுக்கக்கூடியது, மன உளைச்சலையும் அந்த மைண்டு டென்ஷனையும் கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சலையும் ப்ரெஷரையும் குறைக்க வல்லது. இது வெறும் பழச்சாறாக இருக்கும் பட்சத்தில். அதே விஷயத்தை சாராயமாக மாற்றி கொண்டாந்து உடம்பு பூரா தடவத்துக்கு மேல் பூசாக மருந்தப்பட்டதை உள்ளுக்கு ஏற்றுனா உள்ளே போய் வாழவாப்பா வைக்கும், கிட்னி தான் அடிக்கும், காலி தான் பண்ணும், ப்ரெஷரை தான் ஏற்றும். கூட பத்தாத சீ ஃபுட்டு நண்டு நல்லா பெருசாக ஓணுமா, அது சும்மா அது எதையோ கண்டதையும் போய் பீச் ஓரத்தில் பாருங்கள், நண்டு என்ன சாப்பிட்டு வளருதுன்னு சாப்பிட ஒப்புமா பாருங்கள், நல்லா வரும் மனுஷன். இப்போ நமக்கு டாய்லெட் பப்ளிக் கக்கூஸ்லாம் வந்து கிடையாது, எல்லாம் பீச் ஓரத்தில் போனீங்கன்னா காலையில் நடக்கிறவங்களுக்கு தெரியும், எல்லாம் அங்கே தான் கக்கூஸ் போகிறாங்க. அதை தான் அந்த நண்டுக்கு சாப்பிட்டு வளருது. உன்னுடைய மலக்கழிவை உண்டு வாழக்கூடிய அந்த நண்டை பிடித்து நீ உண்டால் உன் மலத்தை நீ உண்பது போல். அதை கொடுத்து தலைமையில் ப்ரெஷர் வர்றது என்ன வரும்? ஏற்கனவே உப்பு. இதனால் வரக்கூடிய நோய்கள் தான் இந்த கிட்னி சம்பந்தமான நோய்கள். இந்த கிட்னி நோயில் ஏற்படும் போது அது வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துக்குங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிற வித்தை அப்படின்னா நெருஞ்சி முள் மானாவாரியாக கிடைக்கும். ஒரு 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 நெருஞ்சி முள் மானாவாரியாக கிடைக்கும். அந்த நெருஞ்சி முள்ளை கட் பண்ணிவிட்டு அந்த இலைகளை அந்த தண்டுகளை போட்டு எதை வேணால் பயன்படுத்தலாம், கஷாயமாக்கி குடிக்கலாம். நெருஞ்சி முட்களை மாவாக அரைச்சி காசினி கீரை ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம பெரியவர் இவர் அப்துல் கௌசர்னு நினைக்கிறேன், அவர் வாணியம்பாடி டாக்டர், அவர் ரொம்ப முன்னிறுத்தி மக்களுக்கு பெரும் சேவை செய்திருக்கிறார். அந்த காசினி கீரையை படுத்தி அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்ப வரவேற்கத்தக்கது. அவருக்கு அவருடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு நம்மளாம் வாழ்த்தணும் அவங்கள. அந்த காசினி கீரையை முன்னிறுத்திருக்கு. அந்த காசினி கீரையை சமனளவு கூட்டி உப்பிடாத மோரில் தொடர்ந்து குடித்து வர உடம்புல நீர் சுருக்கு நோய் அறவே விலகும். அதன் காரணமாக ஏற்படக்கூடிய விந்துஸ்கலிதம், இந்த வெள்ளைப்படுதல், ஆண்களுக்கு வெள்ளைப்படுதல்ன்ற நோய் தீரும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எச்சிலின் தன்மைகள் மாசுபடாது காக்கும். ஆனால் மற்ற நோய்களை நாம் பாக்கு போன்ற போல யூஸ் பண்ணோம்னா மற்ற நோய்களை உருவாக்குறதை தடுக்க முடியாது. எனவே இந்த நெருஞ்சி முள், சிறு நெருஞ்சி, பெருநெருஞ்சின்னு ரெண்டு இருக்குது. அந்த பெருநெருஞ்சிக்கு ஆணை நெருஞ்சின்னு பேர். அடுத்த தொகுப்பில் இந்த ஆணை நெருஞ்சியை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இருந்தாலும் மீண்டும் அதை பற்றி ஒரு அவுட்லைன் கொடுக்க போகிறோம். இந்த தொகுப்பு வந்து ஆஃப் அன் ஹவர்ன்றதுனால இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு நீங்கள் சந்திச்சிங்கன்னா இந்த உறுப்பு நம்னஸ்லேருந்து எப்படி விலகலாம் அப்படின்றதையும் இதை எப்படி நம்மளை காப்பாற்றிக்கலான்றதையும் நம்ம எடுத்து சொல்கிறோம் என்று கூறி நன்றி கலந்த வணக்கம் பாராட்டி நாளை சந்திப்போம் என்று கூறி நன்றி கலந்த வணக்கம் கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.